ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். கல்கி புராணம் பகுதி மூன்று. பத்மா அமிர்த மொழியை கூறும் கிளியை நோக்கி இவ்வாறு கேட்கிறாள். நீ யார் என்று வினவினாள் அல்லவா? நான் சர்வஜன், இஷ்டமான இடம் செல்பவன், சகல சாஸ்திரங்களையும் அறிந்தவன், தேவ சபையிலும் கந்தர்வ சபையிலும் ராஜ சபைகளிலும் எல்லோராலும் பூஜிக்கப்பட்டவன். நீ ஏதோ மனதில் ஒன்றை எண்ணிக் கவலைப்படுகிறாய். சகல போகங்களையும் விட்டு தாபப்படுகிறாய். சங்கீதம், நாட்டியம், ஹாஸ்யம், ஆபரணம், லீலை முதலியவைகளை விட்டு வந்திருக்கின்றாய், வருந்துகிறாய். மதுரமான உனது குரல் மிக தீனமாக இருக்கிறது. உனது கோகிலம் போன்ற துவனியை கேட்பவரே பாக்கியமுள்ளவர். சரீஷ புஷ்பம் போன்ற உடல், சந்திரன் போன்ற காந்தி சந்திரன் போன்ற காந்தி, தபஸ், தானம், ஜபம் முதலிய புண்ணியம் செய்தவரே உன்னை பெற முடியும். உன்னை தரிசித்தவர்களுக்கு மறுபிறப்பு கிடையாது. பிருகத்ரதன் குமாரியே, உனது மனக்கவலையை சொல் என்றது அந்த சுகம் என்ற கிளி. குலம் இருந்தென்ன, குணம் இருந்தென்ன, அழகிருந்தென்ன, தெய்வ அனுகிரகம் இல்லாவிடில் இவ்வளவும் வீணே. ஓ சுகமே, நீயும் அறிந்திருக்கலாம். யான் இளமை தொட்டு சிவ சேவையில் ஈடுபட்டேன். அதனால் சந்தோஷம் அடைந்த பரமசிவன் எனது அபிப்பிராயத்தை உணர்ந்து மகாவிஷ்ணுவே உன்னை மணப்பார். தேவரோ மற்றவரோ உன்னை காமக்கணையுடன் பார்த்தால் உடனே அவர் பெண்ணாவார் என வரமளித்தார். எனது யவ்வன வயதை கண்டு எனது தந்தை சுயம்வரம் ஏற்பாடு செய்தார். அழகிலும் செல்வத்திலும் குலத்திலும் குணத்திலும் சிறந்த பற்பல ராஜகுமாரர்கள் சபைக்கு வந்தனர். என்னை கா காமக்கணையுடன் பார்த்து சிவவரத்தால் அனைவரும் பெண்ணாகி என் தோழிகளாகி என்னுடன் வசிக்கின்றனர். என்னுடன் சேர்ந்து சிவன் கூறியபடி தவத்தாலும் தியானத்தாலும் பகவானை ஆராதிக்கின்றனர். இதுவரை பகவான் வரவில்லை, என்னை மணப்பாரா என தெரியவில்லை. இதற்கு என்ன காரணம் என்றாள் பத்மா. பரமசிவன் விஷ்ணுவை எப்படி ஆராதிக்கச் சொன்னார்? சிவ அனுகிரகத்திற்கு பாத்திரமான நீ மிக கொண்டாடத்தக்கவள். உன்னுடன் பேசும் பாக்கியம் பெற்ற நானும் தன்யனானேன். பக்தி யோகம், ஜபம், தியானம் முதலியவைகளை பரமசிவன் கூறிய வண்ணம் எனக்கு சொல். அதனால் எனக்கு கிளி பிறவி அகலும் என்றது அந்த கிளிய சுகம் என்ற அந்த கிளி. சிவன் அருளிய விஷ்ணு பூஜ கிரமத்தை கேட்டாலே குருஹத்தி, பிராமணஹத்தி முதலிய பாவங்கள் அகலும். ஸ்ரத்தையுடன் கேள். காலையில் ஸ்நானம் செய்து கைகால்களை சுத்தம் செய்து ஆசனத்தில் அமர வேண்டும். கிழக்கு முகமாக இருந்து மனதை அடக்கி அங்க நியாச கரண்ய கரண்யாசத்துடன் சங்கல்பம், பூத சுத்தி, அர்க்கியஸ்தாபனம் செய்ய வேண்டும். நியாசம் உடலை அந்தந்த தேவமயமாக செய்கிறது. பாத்தியம், அர்க்கியம், ஆசமணியம், ஸ்நானம், வஸ்திரம், ஆபரணம் முதலிய உபச்சாரங்களை குரு கூறியபடி மூல மந்திர மந்திரத்தினால் செய்ய வேண்டும். ஹிருதயத்தில் பாதாகி கோஷம் வரை பகவானை தியானம் செய்ய வேண்டும். பகவான் பிரசன்ன முகமுள்ளவன், பக்தர்களது இஷ்டத்தை பூர்த்தி செய்பவர் என எண்ண வேண்டும். ஓம் நமோ நாராயணாய ஸ்வாஹா என்று கூறி சித்தர்களால் யோக வழியில் பூஜிக்கப்படுபவரும் லக்ஷ்மிக்கு ஆலயமும் துளசி மாலை என்ற வியாஜகமா வியாஜமாக பக்தர்களால் சூழப்பட்டவரும் அழகிய நகம் என்னும் இலைகளை உடையதான விஷ்ணுவின் பாதார விந்தத்தை ஆராதிக்கின்றேன். காலில் நூபுரம், இடையில் பதாகை போன்ற பீதாம்பரம், அழகிய முழங்கால், முக்தாகாரத்தால் பிரகாசிக்கும் மார்பு, இடுப்பு வரை நீண்ட கரங்கள், வளையம் தரித்த கரம், கேயூரம் அணிந்த புஜம், தாமரை போன்ற கண்கள், சிவந்த உதடு, புன்னகையுடன் கூடியவர், சிறந்த புருவம், விசாலமான நெற்றி, விலாசம் நிறைந்த முகம் இவைகளை ஸ்மரிக்கிறேன். இங்கனம் ஒவ்வொரு அவயங்களையும் தியானிக்க வேண்டும். சோகம், மோகம், லோபம், பாவம் முதலியவை நிறைந்த தீனனான என்னை ரக்ஷி வாசுதேவா என பிரார்த்திக்க வேண்டும். இங்கனம் பக்தியுடன் பரமனை தியானம் செய்வோர் சுத்தர்களாகி முக்தியையும் பெறுவர். இதை படிப்பவர்களோ சகல பாவங்களிலிருந்தும் விடுபட்டு இகபர சுகத்தை பெறுவர். இங்கனம் பத்மா கூறியதை கேட்டு பேரானந்தம் அடைந்த கல்கி தூதனான அந்த சுகம் என்ற கிளி சாங்கமாக அவரது பூஜையை கூறு, அதையும் கேட்டு அதன்படி அனுஷ்டித்து மூவுலகிலும் சஞ்சரிப்பேன் என்றது. பத்மா கூறினாள், முதலில் அந்த ஜெகதீசனை பாதாத பாதாதி கோஷ பர்யந்தம் தியானம் செய்து பிறகு குரு உபதேசித்தபடி மூல மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். பிறகு தண்டம் போல் விழுந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து விஷ்ணுவுக்கு நிவேதனம் செய்ததை விஸ்வக்சேனர் முதலியவர்களுக்கு அளித்து பிம்பத்திலிருந்து விஷ்ணுவை உத்வாசனம் செய்து மனதினால் அமர்த்தி நர்த்தனம், கானம், கீர்த்தனம் முதலியன செய்ய வேண்டும். விஷ்ணு எங்கும் வியாபித்திருப்பதாக கருத வேண்டும். நிர்மால்யத்தை சிரசில் வைத்துக்கொண்டு நிவேதனத்தை பக்தர்களுக்கு அளித்து பூஜிக்க வேண்டும். இப்படி ஒரு பலனை நாடி பூஜை செய்தால் அந்த இஷ்டத்தை உடனே பெறுவர். ஒருவித ஆசையுமின்றி பூஜித்தால் மறுபிறப்பில்லா பேரானந்தத்தை அடைவர். கிளி கூறிற்று, பக்தர்களது மனதிற்கு இன்பமூட்டுவதை கேட்டேன். பாவம் அகன்று நற்கதி பெறுவேன் என்பது சத்தியம். இது இருக்கட்டும், ஜீவனுள்ள ஸ்வர்ண பிம்பம் போல் இருக்கும் உனக்கேற்ற பதி மூவுலகிலும் காணவில்லை. ஆனால் கடலின் அக்கறையில் பரம ஆச்சரிய ரூபமுள்ள ஒரு புருஷன் இருக்கிறான். அவன் சாட்சாத் ஈஸ்வரன் எனத்தகும். மனித சுத்திக்கு மேலான சக்தி உள்ளவர். பிரம்ம சிருஷ்டியில் சேர்ந்தவர் அல்ல அவர், வாசுதேவனே அவர் எனத்தகும். நீ தியானம் செய்கிற மூர்த்தியே அவர் என்று கிளி கூறியதை கேட்டு சந்தோஷம் அடைந்த பத்மா கூறினாள், ஓ கிளியே, அவர் யார், எங்கே இருக்கிறார்? அவரை பற்றி நீ அறிந்ததையெல்லாம் விரிவாக கூறு. நீ மரத்திலிருந்து கீழே இறங்கி வா. இவ்வளவு விஷயம் அறிந்து நற்செய்தி கூறும் உன்னை விதிப்படி பூஜிக்கிறேன். ருசியான மாதளம்பழ முத்துகளை தருகிறேன். காய்ச்சிய பால் அளிக்கிறேன். சிவந்த உனது மூக்குக்கு ரத்ன கவச்சமும் கழுத்திற்கு கழுத்திற்கும் இறக்கைகளுக்கும் சிறந்த ஆபரணமும் அளிக்கிறேன். இயற்கையிலேயே அழகான உன்னை சிறந்த ஆடை அப ஆபரணங்களாலும் பரிமளம் மிகுந்த அங்க அங்கர அலங்காரங்களாகவும் அழகாகச் செய்கிறேன் என்று இவ்வளவு இவ்வளவு உத்தமமான விஷயத்தை கூறிய உனக்கு எதைத்தான் தரலாகாது? பத்மா தோழிகளுடன் கூட கிளியினிடம் யான் என்ன செய்ய வேண்டும் கூறு என்று கேட்டவுடனே கிளி மரத்திலிருந்து இறங்கி வந்து பத்மா கேட்ட கேள்விகளுக்கு பதில் கூறிற்று. பிரம்மாவின் பிரார்த்தனைக்கு இணங்கி சாட்சாத் வைகுண்டநாதன் தர்மத்தை ரட்சிப்பதற்காக சம்பள நகரத்தில் விஷ்ணு யசஸ் என்பவருடைய வீட்டிலே அவதரித்திருக்கிறார். அவருக்கு நான்கு சகோதரர்களும் அம்சாவதாரமான சில பந்துக்களும் இருக்கின்றனர். விதிப்படி உபநயனம் செய்து கொண்டு பரசுராமர் இடத்தில் சகல வேதங்களையும் உபவேதமான தனுர்வேதத்தையும் கற்றார். அவர் உத்தரவுப்படி சிவனை ஆராதித்து அஸ்வம், கிளி, கவச்சம், கத்தி முதலியவைகளை பெற்று மறுபடியும் சம்பள நகரம் வந்தார். விசாகயூபன் எனும் அரசன் இவரது பெருமையை அறிந்து சரணமடைந்தான். அவர் கூறிய தர்மங்களை கேட்டு அவர் அவளாறான அதர்மங்களை அகற்றி தர்மத்தை ரட்சித்து வருகிறான் என்று கிளி கூறியதை கேட்டு பேரானந்தமடைந்த பத்மா அதற்கு தான் கூறிய வண்ணம் உபச்சாரம் செய்தாள். ஆடை ஆபரணங்களால் அலங்கரித்து அஞ்சலி செய்து வேண்டினாள். ஓ சுகமே, அவரிடம் எப்படி என் அபிப்பிராயத்தை அறிவிப்பது என்று கூட அறியாத நான் எதை விஞ்ஞாபனம் செய்ய போகிறேன்? ஸ்திரீகளுக்குள்ள இயற்கையான பயத்தால் என்ன செய்வது என்று ஒன்றும் தெரியவில்லை. அந்த பிரபுவை எப்படியாவது நீ இங்கு அழைத்து வா. அவர் வராவிடில் எனது அன்புடன் கூடிய நமஸ்காரத்தை கூறு. சிவன் தந்த வரத்தையும் காமத்துடன் என்னை கண்ட ராஜகுமாரர்கள் பெண்ணாகி எனக்கு பணிவிடை செய்வதையும் அவரிடம் தெரிவி என்றாள். இதை கேட்டு கிளி அவளை வணங்கி விடைபெற்று கொண்டு சம்பள நகரத்திற்கு பறந்து வந்தது. அதை கண்டு சந்தோஷமடைந்த பகவான் கல்கி அதை வரவேற்று மடிமீது அமர்த்தி ஆடை ஆபரணங்களை கண்டு களித்தார். அதற்கு பால் அளித்து கையில் வைத்துக்கொண்டு மற்றொரு கரத்தால் அதன் உடலை தடவி கொடுத்து அதன் முகத்தோடு தன் முகத்தை வைத்துக்கொண்டு பல வகையான கதைகளை பேசினார். எந்தெந்த திக்குக்கு சென்றாய்? என்னென்ன அபூர்வ விஷயங்களை கண்டாய்? எங்கே இத்தனை நாள் வசித்தாய்? எங்கிருந்து இந்த ஆடை ஆபரணங்களை பெற்றாய்? இரவும் பகலும் உன்னுடன் கூடவே இருக்க விரும்பினேனே, நீ சென்று வெகு நாட்களாயிற்றே என்று பகவான் கேட்டதற்கு கிளி அவரை வணங்கி நடந்தபடி பத்மாவின் கதையை கூறிற்று. பத்மாவின் வினய நமஸ்காரத்துடன் கூடிய விஞ்ஞாபனத்தை கேட்டு பகவான் கல்கி அக்னி அந்த கிளியுடன் கூட சிம்ஹல துவீபத்தை நாடி கிளம்பினார். சிவன் அளித்த குதிரை மீது அமர்ந்தார். கருட வேகத்துடன் கிளம்பிற்று குதிரை. கடலை கடந்து பல வகை விமான விமானங்களுக்குள்ளும் ஸ்வர்ணமயமான பல மாட மாளிகைகள் நிறைந்ததும் வானளாவும் உயர்ந்த கோபுரங்கள் உள்ளதும் பத்மகந்தி என்னும் ஜாதி பெண்களின் எங்கு அவர்களது எங்கும் ஒரே பரிமளம் வீசுவதும் ஸ்வர்க்கமோ வைகுண்டமோ என நினைக்கும்படி பிரகாசிக்கும் சாருமதி எனும் நகரத்தை அடைந்தார். அங்கும் இங்கும் அழகாக நடக்கும் ஹம்சங்கள் நிறைந்த தாமரை ஓடைகள், கண்ணாடி போல் பிரகாசிக்கும் தெளிந்த நீருள்ள தடாகம், பல வகை மரங்கள், ஓங்கி வளர்ந்து சூரிய கிரணமே பூமியில் படாத வண்ணம் விளங்கும் உத்தியாவனங்கள், பூத்து காய்த்து கனிந்து வண்டுகளது ரீங்காரத்தால் வருவோரை வரவேற்கும் விருட்ச விருட்சங்கள் முதலியவைகளைக் கண்டு கல்கி ஆனந்தம் அடைந்தார். கிளியை நோக்கி, சாதுக்களின் உள்ளம் போல் தெளிந்து ஸ்வச்சமாக உள்ள இந்த தடாகத்தில் ஸ்நானம் செய்கிறேன் என்றார். பிரபுவின் இங்கிதத்தை அறிந்த கிளி, அப்படியே ஆகட்டும், அதற்குள் பத்மாசிரமம் சென்று தாங்கள் வந்த நற்செய்தியை பத்மாவிடம் தெரிவிக்கிறேன் என விடைபெற்றுச் சென்றது அந்த கிளி. பத்மா இருக்கும் அரண்மனையில் புகுந்து நாகேஸ்வரம் என்னும் மரத்தில் அமர்ந்து அவளை தாமரை தண்டின் உள்ளே இருக்கும் நூல்களாகிய சயனத்தில் படுத்து சகிகள் சூழ்ந்து சமாதானம் செய்வதையும் தாபத்தை அகற்ற பல வகையான சத்திய உபச்சாரம் செய்வதையும் கண்டது. ஒரு சகி தாமரை பூவினால் பன்னீர் கலந்த சந்தனத்துடன் வீசுகிறாள். பத்மாவின் உஷ்ணமான மூச்சுக்காற்றால் அருகில் உள்ள தாமரை மலர்கள் வாடி வதங்கின. ரேவா நதியிலிருந்து சிதலமாயும் புஷ்ப வாசனையும் வீசுவதாயும் மந்தமாகவும் வரும் காற்றை காட்டுத்தீ போல கருதினாள். காந்தனை விட்டு பிரிந்து இருக்கும் காந்தைக்கு இந்த நிலை. இருவரும் சேர்ந்து இருந்தால்தான் நிலா, மந்தம், மாருதம், சந்தனம், புஷ்பம் முதலியவைகள் இன்பம் தரும். பிரிந்திருக்கும் விரக காலத்தில் இவைகளே துன்பம் தரும் பொருட்களாகும். இங்ஙனம் விரக அவஸ்தையில் உள்ள பத்மாவை கண்டது சுகம். கருணையுடன் அவளை பல இன்பச் சொற்களால் சமாதானம் படுத்திற்று. பத்மா, நான் சுகமாக சென்று திரும்பி வந்தேன். நீ சுகமாக இருக்கிறாயா என்றது கிளி. பத்மா உடனே பரபரப்புடன் எழுந்து, வருக வருக, உமது வரவு நல்வரவாகுக. நீர் சென்ற பின் நான் மிக துன்பமடைந்தேன் என்றாள். திவ்ய ரசாயனத்தால் உனக்கு சாந்தி ஏற்படும் என்றது கிளி. எனக்கு எங்கு கிடைக்கப் போகிறது ரசாயனம் என்றாள் பத்மா. சிவனை அண்டிய உனக்கு அது சுலபமே என்றது அந்த கிளி. பாக்கியமில்லாத எனக்கு எங்கிருந்து கிடைக்கும் என்றாள் பத்மா. அதற்கு சுகம் இங்கேயே கிடைக்கப் போகிறது. உனது பாக்கியத்தை சரசத்தி அமர்த்திவிட்டு உன்னிடம் வந்தேன், அதை தெரிவிக்க என்று கிளி கூறியவுடன் பத்மாவின் முகம் மலர்ந்தது, உடல் குளிர்ந்தது, மனம் ஆனந்த பிரவாகத்தில் அமிழ்ந்தது. தனது கண்களை கிளியின் கண்ணில் சொருகுவது போல பார்த்தாள்.
விமலா, மாலி, லீலா, கமலா, காமகந்தா, விலாசினி, சாருமதி, குமுதா என்று எட்டு தோழிகளும் பத்மாவின் தாபத்தை அகற்ற ஜலகிரீடைக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருந்தனர். அவர்களை நோக்கி பத்மா, தோழிகளே, ஜலகிரீடை வேண்டாம், இங்கு வாருங்கள் என்றழைத்தாள். அனைவரும் ஆதரவுடன் ஓடிவர பல்லக்கில் அமர்ந்து சகிகளும் காவற்காரர்களும் சூழ கல்கி இருக்கும் இடத்தை நாடி கிளம்பினாள். அது ருக்மணி தேவி ஸ்ரீ கிருஷ்ணனை நாடிச் சென்றது போல் இருந்தது. பத்மா வருவதை கேட்டு வழியிலும் கடை தெருவிலும் உள்ள புருஷர்களையும் பத்மாவை கண்டால் பெண்ணாகி விடுவோமே என அஞ்சி உள்ளே பதுகிச் சென்றனர். பல்லக்கு சுமக்கும் புருஷர்களும் அங்கனமே பயப்பட பலசாலிகளான பெண்களே பல்லக்கை சுமந்து சென்றனர். பத்மாவின் மனம் அதிவேகமாகச் சென்று ஸ்ரீ கல்கியை காண அவா கொண்டது. ஆயினும் சகிகள் கூறியபடி ஜலகிரீடை என்ற வியாஜமக ஸ்நானம் செய்து சுத்தமாக பகவானை தரிசிக்க கருதி ஜலகிரீடை செய்வோம் என ஆரம்பித்தாள். தோழிகளும் ஆடி பாடி விளையாட அங்குள்ள தாமரை புஷ்பங்களை விட்டு அவைகளை விட வாசனை நிறைந்த ஸ்திரீகள் முகத்திற்கு வண்டுகள் ஓடி வந்தன. பல வகையான லீலை செய்தாலும் பத்மாவின் மனம் பகவானிடமே சென்றது. பத்மா விரைவாக லீலையை முடித்துக்கொண்டு சகிகளுடன் கூட சுகம் குறிப்பிட்ட கதம்பவனத்திற்கு அருகே சென்றாள். மணிமயமான வேதிகையில் சர்வாபரண பூஷிதராக சூரியனை விட மிக காந்தி வாய்ந்தவராக பிரகாசிக்கும் பகவான் கல்கியை சுகத்துடன் கூடச் சென்று பத்மா தரிசித்தாள். தமால மரம் போல் நிலவர்ணம், பீதாம்பரம், லக்ஷ்மி விலாசம், தாமரை போன்ற நேத்திரம், முழங்கால் வரை நீண்டு தொங்கும் கரங்கள், விசாலமான மார்பு, மார்பில் ஒரு புறம் ஸ்ரீவத்சம், மற்றொரு புறத்திலே கௌஸ்துபம், இத்தகைய அதி அற்புதமான ரூபத்தை கண்டாள். ஒரு நிமிஷ காலம் அசைவற்று நின்றாள். அவரை பூஜிக்க வேண்டும் என்பதை மறந்து தன்னையே மறந்தாள். தூங்குகின்ற அவரை சுகம் என்ற கிளி எழுப்ப ஆரம்பித்த போது வேண்டாம், எழுப்பாதே என்று தடுத்தாள். மிக அழகான ரூபம், சிறந்த பலம், உயர்ந்த தேஜஸ் முதலியவைகள் நிறைந்த இந்த புருஷோத்தமனும் எழுந்து தன்னை பார்த்தவுடன் மற்ற ராஜகுமாரர்களைப் போல் பெண்ணாகி விடுவாரோ என்பது அவளது அச்சம். சிவன் அளித்த வரம் மிக்க வீரியம் உள்ளதல்லவா என எண்ணினாள். தத்துவம் அறிந்த கிளி தூங்காமல் தூங்கும் பகவானை எழுப்பிற்று. அதிரூப லாவண்யம் வாய்ந்த பத்மா அருகில் உள்ளதை பார்த்தாள். சாட்சாத் லக்ஷ்மியே இவள். தூங்கி எழுந்தவுடன் இத்தகையவர் முகத்தில் விழித்தால் பெரும் பாக்கியம் கிடைக்கும் என கருதினார். தோழிகளுடன் கூட வந்தவர்களை கடைக்கண் பார்வையோடும் குனிந்த முகத்தோடும் உலகை மயக்குகின்ற மாயை போல் உள்ள பத்மாவை பார்த்து கல்கி பகவான் மன்மத விகாரம் உள்ளவர் போல் பேசினார். ஹே காந்தே, இங்கே வா, உனது வரவு நல்வரவாகுக. ஏ காந்தே, இங்கே வா, உனது வரவு நல்வரவாகுக என்று கூறி என்று கூறி அழைத்தார் பகவான் கல்கி. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். தொடரும்.